ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு SIP போடலாமா, மெர்சிடிஸ் வாங்கலாமா? இது என்ன புது கதை? இன்னைக்கு காலையிலேருந்து வைரல் ஆகிட்டு இருக்கிற ஒரு சப்ஜெக்ட் தான் இது. Mercedes Benz நிறுவனத்தின் sales and marketing head Santhosh ஐயருங்கிறவர் இன்னும் கொஞ்ச நாளில் கம்பெனியோட MD ஆக போகிறார். MD ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்கிறாருனாக்கா, மாதம் மாதம் எங்களுக்கு 15,000 என்கொயரி வருது, எங்கள் காரை வாங்கலான்னு ஆர்வமாக 15,000 பேர் வராங்க. ஆனால் இதில் 1,500 தான் ஆர்டராக மாறுது. பேலன்ஸ் 13,500 எங்கே போகுது அப்படின்னு பார்த்தா, எல்லாரும் எதுக்கு இப்போ அனாவசியமாக மெர்சிடிஸ் வாங்கணும், SIPயை கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு போகிறாங்க அப்படின்னு Mercedes Benzனுடைய ஃபியூச்சர் MD சொல்கிறாரு. இதுக்கு பேரலாக இன்னொரு தகவல் அந்த நியூஸ் ஆர்டிக்கலில் வருது. அது என்னன்னா, சென்ற மாதம் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு SIP அதிகமாக இருந்திருக்கிறது, 13,000 கோடியை கடந்திருக்கிறது அப்படின்ற தகவலும் அதில் கொடுத்துருக்கு. SIP போடுறவனா மெர்சிடிஸ் வாங்குறான்? இது ஒரு சாதாரண கேள்வி எல்லாரும் கேட்கக்கூடியது. வாங்குறானோ இல்லையோ, மெர்சிடிஸை பற்றி விசாரிக்கணும்னு இத்தனை பேர் போகிறாங்க, அவங்க SIP போடுறவங்களா இருப்பாங்க அப்படின்னு நிறுவனம் சொல்லுது. முதலீடு செய்வதை நுகர்வின் அடிப்படையில் கம்பேர் பண்ணிட்டு முதலீடு பெட்டர்னு எல்லாரும் நினைக்கிறாங்க அப்படின்னு அந்த நிறுவனம் சொல்கிறது. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. கார் வாங்கணும்னு முடிவு பண்ணாக்கா அதை தள்ளி போட முடியுமா? உதாரணத்துக்கு மெர்சிடிஸ் அதிகமாக வாங்கப்படுவது என்பது திருமணங்களுக்கு, ஏன்னா அது ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் கிஃப்ட்டு. ஸோ அதை ஃபேமிலிஸ் வாங்கி கல்யாணம் ஆகிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே இது தெரிஞ்சிருக்கும். எங்கே திருமணம் நடக்குதோ வெளியில் காரை நிறுத்தியிருப்பாங்க, ரிப்பன்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சு. ஸோ ஒரு வெட்டிங் கிஃப்ட். ஸோ வெட்டிங் நடக்குன்னா இதை வாங்கி தான் ஆகணும். அதே போல் பல பேர் இதை ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளாக வச்சுருக்காங்க. நீங்கள் போகிற இடத்துலலாம் நான் இவ்வளோ ரூபாய்க்கு SIP போடுறேன் நான் சொல்ல முடியும்? அது சொல்ல மாட்டீங்க இல்லையா? அது ஒரு சொல்லக்கூடாத ஒரு விஷயம். ஆனால் மெர்சிடிஸில் போனீங்கன்னாக்கா நீங்கள் எதுவும் சொல்ல தேவையில்லை. ஸோ எல்லாரும் ஏன் மெர்சிடிஸ் வாங்குறாங்கிறாங்க, அது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள் அப்படின்னு. அப்படி ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளாக பார்க்கப்படுகின்ற ஒரு விஷயம், ஒரு ஹை எண்ட் கிஃப்டாக பார்க்கப்படுகின்ற ஒரு விஷயம் எப்படி ஒரு சாதாரண முதலீட்டு ப்ராடக்டோட கம்பேர் ஆகுது அப்படின்ற கேள்வியை நிச்சயமாக இந்த இடத்துல கேட்க தான் வேணும். என்றாலும் முதலீடு இன்னைக்கு நுகர்வுக்கு மேலே ஒரு படி இருக்குது அப்படின்னு நுகர்வு சார்ந்த ஒரு நிறுவனத்தின் தலைவர் சொல்கிறார் என்றால் அது முதலீட்டுக்கு ஒரு நல்ல செய்தி அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் கல்ச்சர் நம்ம நாட்டில் வளர்றது அப்படின்னு நுகர்வு கலாச்சாரத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு நிறுவன தலைவர் சொல்கிறார். ஸோ அது உங்களை போன்ற இன்வெஸ்டருக்கு, என்னை போன்ற இன்வெஸ்டருக்கு நிச்சயமாக ஒரு பாசிட்டிவ் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
இன்னும் முதலீட்டை கவனமாக செய்ய வேண்டும், அதை விட்டுறக்கூடாது, அதை தொடரணும், அந்த சைக்கிள் பிரேக் ஆகக்கூடாது அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க அப்படின்னு அவர் தெளிவாக சொல்கிறார். இன்ஃபேக்ட் அதிக கார் விற்கணும்னா இந்த SIP cycle break ஆச்சுன்னா அந்த பணம் நமக்கு இஎம்ஐயாக வரும் அப்படின்னு கூட அவர் சொல்கிறாரு. இதை ஈஸியாக பிரேக் பண்ண முடியலை, அது என்னைக்கு பிரேக் ஆகிறதோ அன்னைக்கு நம்ம சேல்ஸ் மேலே போகும் அப்படின்னு மெர்சிடிஸ் நிறுவனத்தின் தலைவர் சொல்கிறார். ஸோ நுகர்வுக்கும் முதலீட்டுக்கும் போட்டி இருப்பதை தெளிவாக நுகர்வு சார்ந்த ஒரு நிறுவன தலைவர் சொல்வது என்பது இதில் மிக முக்கியமான புள்ளி, இது மையப்புள்ளி. இதனால் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா, Consumption products, life style products இது எல்லாம் விற்கக்கூடியவங்க, ப்ரீமியம் ப்ராடக்ட்ஸ் அதை நோக்கி எல்லாரையும் இழுக்கக்கூடியவங்க எல்லாருமே முதலீட்டுக்கு எதிர்மறையான ஒரு கருத்தாக்கத்தை கொண்டவர்கள் என்பது தெளிவாகிறது. முதலீட்டுக்கு எதிர்மறையான கருத்தாக்கம் ஏன் இருக்குது அப்படின்னாக்கா, முதலீடு செய்கிறவன் இந்த மாதிரி நுகர்வுக்கும் வரமாட்டான். அதை தலைகீழாக போட்டு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக நுகர்வு செய்கிறவன் முதலீட்டு பக்கமும் வரமாட்டான். ஸோ இது ரெண்டுத்துக்குள்ளே உள்ள போட்டி இந்த இன்டர்வியூ மூலமாக எக்கச்சக்கமாக ஹைலைட் ஆயிருக்கு சோஷியல் மீடியாவில். இது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மெர்சிடிஸ் அப்படிங்கிறத எடுத்துருங்க, அதுக்கு பதிலாக ராயல் என்ஃபீல்டு அப்படின்னு பொறுத்துங்க. உடனே இது ஒரு மிடில் கிளாஸ் ப்ராப்ளம் ஆயிடுது. அது வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம், இது ஏதோ பணக்கார பசங்க அவங்க பண்ணுற விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். என்னைக்கு அந்த பொருளை மாத்திரமோ அன்னைக்கு அது நம்ம சுற்றி இருக்கிற ஏரியாவுக்கு வந்துடுது. ஸோ நம்மளை சுற்றி வரும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், அடடே நமக்கும் இந்த சாய்ஸ் இருக்கா, இந்த கேள்விக்கு நம்மளும் விடை தேடணுமே, பணம் உள்ளவங்களே இதை இப்படி பார்க்குறாங்கன்னா அப்போ நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு ஒரு சிம்பிளான இடத்துக்கு நம்மளை கொண்டு வந்து நிறுத்திடுது. ஸோ அந்த வகையில் இந்த Mercedes Benz MDக்கு வாழ்த்துக்கள். எல்லாரையும் இந்த மாதிரி திங்க் பண்ண வச்சிருக்காரு. நம்மளும் அதை பேச வேண்டிய ஒரு இடத்துக்கு நம்மளை தள்ளியிருக்காரு, சிந்திக்க வேண்டிய இடத்துக்கு நம்மளை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ SIPயை நிறுத்திட்டு மெர்சிடிஸ் விற்கலான்னு அவர் நினைக்கிறாரு. SIPயை தவிர்த்துட்டு ராயல் என்ஃபீல்டு வாங்கலான்னு எத்தனையோ பேர் நினைக்கிறாங்க. ஒரே ஒரு இடத்துல இந்த திங்கிங் மாறுச்சுன்னா நிச்சயமாக நுகர்வை குறைத்து கொண்டு முதலீட்டை அதிகரிக்க மிடில் கிளாஸ்க்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, 2K கிட்ஸுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, 90s கிட்ஸுக்கு ஒரு அரிய வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் அந்த டைரக்ஷனில் போய் உங்கள் திங்கிங்கை கொஞ்சம் மாற்றிக்கிட்டிங்கன்னா நீங்கள் வளருவீங்க. வளர்ச்சி என்பது உங்களை விட ரிச்சர் பீப்புளுக்கு மட்டும் அப்படின்ற அந்த ஒரு பிம்பத்தை உடைப்பீங்க. உடைச்சா வெற்றி அடைவீங்க. அந்த வெற்றியை பார்க்க தான் நாம் இங்கே தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.